தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வசனங்கள் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கால் உடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஏனெனில் பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர். உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள். ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் ஏழாம் வாரம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தி பாடம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான விஷயங்கள் எடுத்து வைக்கிறார். என்னது? ஒன்று, கிறிஸ்துவை சார்ந்தவர்களுக்கு நம்ம ஏதாவது உதவி செஞ்சோம்னா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்காம இருக்காது அப்படின்ட்டார். ஸோ நம்ம சர்ச்சுக்கு காணிக்கை கொடுக்குறதும் சரி, ஃபாதர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது, சிஸ்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது, இதனால நமக்கு என்ன நடக்குமா? கைமாறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். ஓகேங்களா? இரண்டாவது என்ன அப்படின்னா, பாவத்தை பற்றி பேசுகிறார். உங்களில் உடம்புல ஏதாவது ஒரு உறுப்பு உங்களை பாவத்தில் விழ செஞ்சால் அதை வெட்டிருங்கன்ட்டார். ஏன்னா அந்த உறுப்போடு நீ நரகத்தில் இருக்கிறதுக்கு பூமியில் அந்த உறுப்பு இல்லாமல் இருந்தீன்னா நீ எங்கே போகலாம்? விண்ணகத்துக்கு போகலாம். பட் இறந்த பின்னாடி நமக்கு அந்த உறுப்புக்கு அவசியமே கிடையாது. பட் இருந்தாலும் ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏசப்பா என்ன சொல்கிறாரு? நரகத்தை பற்றி பயங்கரமாக எடுத்துரைக்கிறாரு பாருங்கள். நரகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அங்கே புழு ஒன்று தின்னுக்கிட்டு இருக்குமா நம்மளை. அதாவது நம்மளை மீன்ஸ் நரகத்துக்கு போகிறவங்கள.
ஓகேங்களா? அந்த புழு எப்படியா சாவாத புழுவாக தின்னுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஊரில் இருக்கிற புழுவாவது ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் செத்துரும், இல்லைனா வேறு பட்டாம்பூச்சியாக மாறி போயிடும், ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனால் அங்கே இருக்கிற புழு சாகவே சாகாதாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தின்னுக்கிட்டே மெது மெதுவாக அரிச்சிக்கிட்டே இருக்கும். எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அடுத்தது நெருப்பு, அணையாத நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், கொதிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது, உடம்பு பூரா எரிஞ்சிக்கிட்டே கிடக்கும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நரகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவார்னு சொல்லிட்டாரு. That means என்ன அர்த்தம்? தூய்மை ஆகிட்டோம்னா அப்புறம் நம்ம எங்கே போயிடுவோம்? மோட்சத்துக்கு போயிடுவோம். ஸோ நம்ம பண்ண பாவத்துக்கெல்லாம் that means உத்தரிக்கிற ஸ்தலத்தில் சொ பற்றி நம்ம நினச்சிக்கணும். நம்ம பண்ண பாவத்துக்கெல்லாம் அங்கே உத்தரிக்கிற ஸ்தலத்தில் போயிட்டு ஃபுல்லாக அழுது கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு ஏசப்பாட்ட மன்னிப்பு கேட்டு பூமியில் நமக்காக ப்ரேயர்லாம் ஒப்பு கொடுப்பாங்க, பூசை ஒப்பு கொடுப்பாங்க. எல்லாம் முடிஞ்ச பின்னாடி அந்த நெருப்பினால் நம்ம தூய்மையாகி தூய்மையாக்கப்படுவோம்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? மறைமுகமாக ஒருவேளை நம்ம தூய்மை ஆகிட்டோம்னா எங்கே போக வாய்ப்பு இருக்குது? மோட்சத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இறுதியாக பாருங்களேன், உப்பு பற்றி சொல்கிறாரு. உப்பு உப்புங்கிறது தான் உப்பாக உவர்ப்பு தன்மையோடு இருக்கும். அந்த உப்பே உவர்ப்பு தன்மை போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? எதை வச்சு அதை உப்பாக்குறீங்க? முடியாது. வேற ஒரு உப்பை தான் கொண்டு வரும். ஸோ அதுக்கும் உப்பு தான் தேவை. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லோரும் உப்பாக இருங்கன்னு சொல்கிறாரு. அதாவது இயேசு கிறிஸ்து மீது ஒரு ப பற்றோட பாசத்தோடு இருங்க. மற்றவங்க வந்து உங்களை பண்ணணும்னு பார்க்காதீங்க. நீங்களே தான் நீங்கள் தான் அந்த உப்பே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஸோ அமைதியுடன் வாழ்வோம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.